தாய் என்ன சொல்வாள் தெரியுமா? நனைந்த தலையை தன்னுடைய முந்தானையால் துவட்டி, இந்த பாழாய் போன மழை என்னுடைய பிள்ளை வெளியிலே போகும்போதா பெய்ய வேண்டும் என்று மழையை திட்டுவாள். வெளியிலே போய்விட்டு வீட்டிற்குள்ளே வருகின்ற ஆண் அவன் கொண்டு வரும் கைப்பையை பார்ப்பவள் குழந்தை, அப்பா என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க சாப்பிட்றதுக்குன்னு. சட்டை பையை பார்ப்பவள் மனைவி, சம்பளம் வந்துடுச்சா குடும்பம் நடத்தணுமேனு. இறைப்பையை பார்ப்பவள் தாய் மட்டுமே. ஏன் தெரியுமா? கண்ணை விளக்காக்கி கையை தொட்டிலாக்கி இரத்தத்தை பாலாக்கி நம்மை வளர்த்தவள் நம்முடைய தாய் என்பது காரணத்தினால என்னமோ நம்முடைய பசி அவளுக்கு மட்டுமே தெரிகின்றது. உன் தாய் பசித்திருக்க தாரத்திற்கு ஊட்டாதே என்பதை மாணவர்களுக்கு இப்போதிலிருந்தே சொல்லித்தாருங்கள். ஓலை குடிசையிலே ஒழுகும் மழைநீரை குழந்தை மேல் படாமல் காப்பதற்காக ஒவ்வொரு தாயும் தன்னுடைய உடலை கூடாரமாக்குகிறாள். ஆசிரியர்களே, ஆசிரியர்களே, இதை மாணவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காகவே இந்த இடத்திலே பதிவு செய்கின்றேன்.